Hello world for ever. நீங்கள் எந்த ஒரு மாத்திரை வந்து வாங்கி சாப்பிட்டாலும் சரி, மெடிக்கலில் வாங்கி சாப்பிடும்போது இந்த மாதிரி இந்த மாத்திரை பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு வாசகம் வந்து எழுதியிருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வெப்பம், காற்று, வெளிச்சம், ஈரப்பதம். ஸோ இது என்ன எல்லாமே இங்கிலீஷ் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த நாலுமே வந்து பிலோ இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ், அதாவது இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்குள்ளே தான் இந்த மாத்திரையை வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம வைக்கணும். வாங்கி இதுக்குள்ளே இந்த டெம்பரேச்சருக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தா தான் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த டேப்லெட் வந்து நமக்கு வந்து பலன் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து பலன் கொடுக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் மெடிக்கலில் ஒரு டேப்லெட் வாங்கினாலும் ஸோ அந்த மெடிக்கலில் வந்து எவ்வளோ டெம்பரேச்சர், அதாவது ஒரு ஏர் கண்டிஷனிங் போட்டிருக்காங்களா, ஏசி இருக்கா அந்த மெடிக்கலில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து வாங்கும்போது நமக்கு அந்த டேப்லெட் வந்து பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மே மாதம் ஏப்ரல் மாதம்லாம் போகும்போது டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ ஒரு மாத்திரையை வந்து முப்பது டிகிரி, ஒரு மாத்திரை வந்து முப்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலே அஞ்சு மணி நேரம் போகும்போது அந்த மாத்திரையோட எஃபெக்ட் வந்து ரொம்ப கம்மியாகப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை சாப்பிட்றதுனால நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால தான் அந்த டேப்லெட் தயாரிக்கக்கூடிய அந்த மேனுஃபேக்சரரே வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா, அந்த தயாரிப்பு நிறுவனமே அதில் வந்து ப்ரொடக்ட் ஃப்ரம் அந்த twenty five degree below twenty five degree Celsius கீழே இந்த நாலுல இருந்துமே, அதாவது மாய்ச்சரு, ஏரு, லைட்டு, ஹீட்டு, இது எல்லாத்துலேயுமே இருந்து பிலோ இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்குள்ளே நீங்கள் வாங்கக்கூடிய அந்த மெ அந்த மெடிசனை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இடத்துல வச்சா தான் அதுக்கடுத்து சாப்பிடும் போது தான் நமக்கு அந்த டேப்லெட்ல வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரின்ல வாங்கக்கூடிய அந்த டேப்லெட்ஸ்லாம் நிறையா வந்து டப்பாவில் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே அது வந்து பிலோ டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகும். ஸோ அது போக இந்த நாலு விஷயத்துல இருந்தும் வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அது போக அங்கே வாங்கக்கூடிய அந்த டேப்லெட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லேயர், அந்த மாத்திரை வைக்கக்கூடிய உள்ள அந்த கவரே வந்து பயங்கர திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். பட் இந்தியாவில் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பட் ஃபாரின்ல வந்து டெம்பரேச்சர் கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இருந்தே அந்த ஸ்டோரேஜ் வந்து நல்லா பயங்கரமாக இருக்குது. பட் இங்கே இந்தியாவில் வந்து அந்த ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய இது வந்து நம்ம தான் வந்து அதிகமாக வந்து கரெக்டாக யூஸ் பண்ணும்போது அது வந்து நல்ல எஃபெக்ட் கிடைக்கணும்னா நம்ம வந்து பிலோ டெம்பரேச்சரில், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸுக்கு கீழே வைக்கும் போது தான் அதில் வந்து நல்ல எஃபெக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நீங்கள் ஒரு சில டைம் வந்து மாத்திரை சாப்பிட்டே இருப்பீங்க, என்ன எந்த ஒரு இதுவுமே வந்து நமக்கு கேட்கல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வந்து மாத்திரையை வந்து உடைக்கும் போது அது வந்து பிசுறு பிசுறா இல்லை குருணை குருணையாக வரும் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து அந்த இதுல இருந்து பாதுகாக்காம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இதாகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி வச்சு நம்ம எந்த ஒரு மெடிசனையும் எடுத்துக்கிறதா எப்பயுமே சேஃபானது. இது வந்து ஒரு அவேர்னஸான வீடியோ. இது வந்து நம்ம மாத்திரை சாப்பிடும்போது ஒரு சேஃப்டியாக நம்ம சாப்பிடக்கூடிய அந்த மாத்திரை வந்து நம்ம உடம்புக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி டெம்பரேச்சரில் ஒரு கபோர்டில் வைக்கிறது, இல்லை வந்து ஹீட் அதிகம் இல்லாத இடத்துல கிச்சன் பக்கத்தில் வைக்காம, பாத்ரூம் பக்கத்தில் வைக்காம, ஏன்னா பாத்ரூம் சைடு ஈரப்பதம் இருக்கும், கிச்சன் சைடு ஹீட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பக்கத்தில் வைக்காம டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியான ஏரியாவில் வைக்கும்போது அந்த மாத்திரையோட பலன் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால மாத்திரையை வந்து இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் கீழே வைக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து நான் சொல்லலை, டேப்லெட்டுக்கு பின்னாடி நீங்கள் எந்த ஒரு டேப்லெட்டுக்கு பின்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இந்த நாலு விஷயத்துல இருந்து இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு கீழே மெயின்டைன் பண்ணி அந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணுறது மூலியமாக தான் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மேனுஃபேக்சரரே வந்து பின்னாடி வந்து அந்த வாசகம் எழுதியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸான வீடியோ, இது வந்து ஒரு விழிப்புணர்வான வீடியோ. ஸோ இது ரிலேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.